ஆகப்பெரிய அநியாயக்காரன் யார் தெரியுமா? மிம்மன் துக்கிர பிஆயாதி ரப்பிஹி, ரப்புடைய அத்தாட்சிகள் அவனுக்கு ஞாபகப்படுத்தப்படுது. அல்லாஹ்வோட அத்தாட்சி, குர்ஆன் ஆயத்தை ஓதி ஓதி இது ஹலால் அப்பா, இது ஹராம், தவிந்துக்கோங்க, இது ஹலால் எடுத்து நடங்க, தொழுகையை தொழுங்க, நோன்பு பிடிங்க, ஜக்காத் கொடுங்க, கலிமாவை சொல்லுங்க என்று அல்லாஹுடைய ஆயாத்து ரப்பி எடுத்து காட்டப்படுது. என்ன செய்யறான் தெரியுமா? ஃபஅஅரத அன்ஹா, அதை புறக்கணிக்கிறான். வேலையை பார், நாங்கள் எடுத்து நடக்க மாட்டோம். புறக்கணிப்பது மாத்திரமல்ல, وَنَسِيَ مَا قَدَّمَتْ يَدَاهُ, முற்படுத்தியது எல்லாவற்றை மறந்துட்டார். அவனோட பாவம் எவ்வளோ கெட்டது செஞ்சிருப்பான் உலகத்தில்.